Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6th 10th standard வரையும் தமிழில் இருக்க முக்கியமான கொஸ்டின் 60 கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ தமிழில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து 6th to 10th standard வரையும் பார்த்தாச்சு. ஸோ நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் இந்த டைப் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நம்பி தான் இந்த வீடியோ வந்து நான் செகண்ட் பார்ட்டாக போடுறேன். ஸோ வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துருங்க, ஓகேங்களா? கொஸ்டின் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்தடுத்த சப்ஜெக்ட் கேட்டீங்க, கண்டிப்பாக அடுத்தடுத்த சப்ஜெக்ட் வந்து நம்ம சேனலில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா 20 டெஸ்ட் இருக்குது. டெஸ்ட்டு மட்டும்தான் அந்த பேட்ச்சில் வந்து நம்ம வைக்க போகிறோம். 20 டெஸ்ட் வைக்க போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து 150 கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் மொத்தம் 3000 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க போகிறீங்க. ஸோ நல்லா ஒர்த்தான பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. இன்றைக்கி ஈவினிங்குள்ளே பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது. பேப்பர் 1க்கு தனியாக கொடுத்துருக்கோம், பேப்பர் 2க்கு தனியாக கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? கொஸ்டின் வந்து பார்க்கலாம். வைப்புலி கோட்படா வாய் தீயிற் கேடிலை மிக்க சிறப்பின் அரசர் செருவின் வவ்வார் என தொடங்கும் நாலடியார் பாடலின் ஆசிரியர் யார்? வைப்புலி கோட்படா வாய் தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செருவின் வவ்வார் என்ற தொடங்கும் நாலடியார் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சமண முனிவர். ரெண்டாவது கொஸ்டின், வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கண்டாரை. கண்டாரை என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆன்சர் வந்து கான், 3 சுளையன். மூணாவது கொஸ்டின், நாலடியாரில் உள்ள மொத்த அதிகாரங்கள் எத்தனை? நாலடியாரில் உள்ள மொத்த அதிகாரங்கள் எத்தனை? ஆன்சர் சி 40 அதிகாரம். நாலாவது கொஸ்டின், கா என்பதன் பொருள் என்ன? கா என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் சோலை. அஞ்சாவது கொஸ்டின், ஒவ்வொரு பாடலும் இன்னது இன்னது துன்பம் தரும் என அறிவுறுத்தும்படியாக எத்தனை பாடல்களை கொண்ட நூல் இன்னா 40 ஆகும்? ஆன்சர் 40 பாடல்களை. ஆறாவது கொஸ்டின், கலைச்சொல் அறிக. இரிகேஷன் டெக்னாலஜி என்பதன் தமிழ் சொல் என்ன? இரிகேஷன் டெக்னாலஜி என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் சி பாசன தொழில்நுட்பம். ஏழாவது கொஸ்டின், முகமது இஸ்மாயிலை மக்கள் எவ்வாறு அன்புடன் அழைத்தனர்? முகமது இஸ்மாயிலை மக்கள் அன்புடன் எவ்வாறு அழைத்தனர்?
ஆன்சர் டி காயிதே மில்லத். எட்டாவது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றின் வேர்ச்சொல் வினையெச்சம் தவறான இணை எது? கீழே வேர்ச்சொல் வினையெச்சம் கொடுத்துருக்காங்க, அதில் தவறான இணை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி தான். நடி நடித்தது என்பது தவறானது. மீதி மூணும் சரி. வெட்டு வெட்டி ஈ சவுண்டு வருதா வினையெச்சம். வீழ் வீழ்ந்து, இயற்று இயற்றி ஈவு சவுண்டு வந்தால் அது வினையெச்சம், ஆ சவுண்டு வந்தால் பெயரெச்சம் படிக்கிறது. ஸோ வேர்ச்சொல்ன்றது கட்டளை இடுற மாதிரி வரும். ஸோ இதில் மூணு வந்து சரி, ஏவும் சரி பியும் சரி சியும் சரி. வெட்டு வெட்டி வீழ் வீழ்ந்து இயற்று இயற்றி. ஒன்பதாவது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் வேர்ச்சொல் வினை முற்றின் சரியான இணை எது? ஆன்சர் பி எய் எய்தான் என்பது. எய் எய்தான் என்பது சரியான இணை. பத்தாவது கொஸ்டின், வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று அறிதல். தேர் என்பதன் வினைமுற்று என்ன? ஆன்சர் பி தேர்ந்தான். 11வது கொஸ்டின், விசா என்பதன் இணையான தமிழ் சொல் என்ன? விசா என்பதன் இணையான தமிழ் சொல் என்ன? ஆன்சர் டி நுழைவு இசைவு. 12வது கொஸ்டின், கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer B Alangudi Somu. 13வது கொஸ்டின், விடுதலை திருநாள் கவிதையில் இடம்பெறும் விடுதலை வீரர் யார்? விடுதலை திருநாள் கவிதையில் இடம்பெறும் விடுதலை வீரர் யார்? Answer C Bhagat Singh. 14, கோடு என்பதன் பொருள் என்ன? கோடு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பி மலை. 15, காக்கென்று என்பதன் இலக்கண குறிப்பு தருக. காக்கென்று என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஏ காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம்தான் காக்கென்று. 16, திருக்குறளின் சரியான வரியை கொண்டு நிறைவு செய்க. வாளுடன் வன்கண்ணார் அல்லாருக்கு நூலுடன் டேஸ். ஆன்சர் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. வாளுடன் வெண்கண்ணார் அல்லாருக்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. 17, என் வாழ்க்கை போர் என்பது யாரினுடைய வாழ்க்கை வரலாற்று நூலாகும்? என் வாழ்க்கை போர் என்பது யாரினுடைய வாழ்க்கை வரலாற்று நூலாகும்? Answer D C Lakkuvanar. 18, உண்டான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? உண்டான் என்பதன் வேர்ச்சொல் என்ன?
ஆன்சர் டி உன். 19. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. தமிழ் பற்று தமிழ் அறிஞர்களால் வளர்க்கப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் பி செயப்பாட்டு வினை. பட்டதுனா செயப்பாட்டு வினை வாக்கியம். 20. விஜி செய்தாள் என்பதன் பிறவினை என்ன? விஜி செய்தாள் என்பதன் பிறவினை என்ன? ஆன்சர் செய்வித்தாள். 21. மன்னிப்பு என்பது உருது சொல், பொறுத்து கொள்க என்பதை தமிழ் சொல் என கூறியவர் யார்? மன்னிப்பு உருது சொல், பொறுத்து கொள்க என்பதை தமிழ் சொல் என கூறியவர் யார்? ஆன்சர் டி தேவநேய பாவாணர். 22. தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. குரட்பாவில் தலை என்பதன் பொருள் என்ன? தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. குரட்பாவில் தலை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் சிறப்பு. 23. வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் ஏலாதி. 24. நிறுத்த குறியிடுக. பூனையின் காலில் அடிபட்டு விட்டது. இதில் சரியான நிறுத்தற்குறி எங்கெங்க வரும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான். ஆ பக்கத்தில் ஆச்சரியக்குறி வரும். பூனையின் காலில் அடிபட்டு விட்டது என்ற வாக்கியத்தில் கடைசிலையும் ஆச்சரியக்குறி வரும். 25. மூதூர் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. மூதூர் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் பண்பு தொகை. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி தான். ஸோ இந்த நம்பர் வச்சு மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஊழ் ஊழ் என்பது அடுக்கு தொடர், வளர்வானம் என்பது வினைத்தொகை, செந்தி என்பது பண்பு தொகை, வாரா என்பது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். 27. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பின் வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமையாத சொல்லை வந்து கண்டறிக. ஆன்சர் சி குந்திக்க. மீறி மூணும் எழுத்து வழக்கு தான். செல்க, வருக, படித்தான் என்பது. 28. மதி என்பதன் இரு பொருள் கண்டறிக. மதி என்பதன் இரு பொருள் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான். மதினா நீலா அறிவு. 29. ஆன்டிபயாட்டிக் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்டிபயாட்டிக் என்பதன் தமிழ் சொல் என்ன?
ஆன்சர் பி நுண்ணுயிர் முறி. 30. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் எவை? இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் எவை? ஆன்சர் உ, குறில் நெடில் ரெண்டுமே. 31. திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையையும் பாவாணர் நூலகத்தையும் அமைத்தவர் யார்? திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையையும் பாவாணர் நூலகத்தையும் அமைத்தவர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார். 32. காரைமுத்து புலவர் என்று அழைக்கப்பட்டவர் புகழப்பட்டவர் யார்? காரைமுத்து புலவர் என புகழப்பட்டவர் யார்? Answer C Kannadasan. 33. வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கண்டறிக. வியப்புக்குறி ஆச்சரியக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கண்டறிக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான். தமிழின் இனிமைதான் என்ன என்பது சரியான தொடர். 34. கோடிட்ட இடத்தை நிரப்புக. அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் டேஷ். ஆன்சர் பொறை. திருக்குறள். அடுத்து 35. Bend the tree while it is young என்ற பழமொழியின் தமிழாக்கம் என்ன? Bend the tree while it is young என்ற பழமொழியின் தமிழாக்கம் என்ன? ஆன்சர் ஏ ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்பது. 36. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றும் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றும் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் இல்பொருள் உவமையணி. 37. முகில் என்பதன் பொருள் என்ன? முகில் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் மேகம். 38. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுவது எது? சாரி, மாவட்டம் இல்லை, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் பகுதி எது? ஆன்சர் பாளையங்கோட்டை. 39. நாயக்கர் மன்னரின் தளவாயாக விளங்கிய அரியநாயக்கரின் வழித்தோன்றல் யார்? நாயக்க மன்னரின் தளவாயாக விளங்கிய அரியநாயக்கரின் வழித்தோன்றல் யார்? ஆன்சர் வீரராகவர். அகநானூறு நூலின் வேறு பெயர் என்ன? அகநானூற்று நூலின் வேறு பெயர் என்ன? Answer B Nedunthogai. இயற்கை வங்கூல் ஆட்ட அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? வங்கூல் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் காற்று. காட்டை குறிக்கும் வேறு பெயர்களில் தவறானது எது? காட்டை குறிக்கும் வேறு பெயர்களில் தவறானது எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி வனம், முதை, இரும்பு, பண், பொதி, ஆழி என்பது தவறானது. மீதி மூணுமே சரி. கால், கான், கானகம், அடவி, பதுக்கை, ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பலவம், முளரி, வள்ளை, விடர், வியல் இது எல்லாமே வந்து காட்டை குறிக்கின்ற சொற்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். தலைக்கு ஒரு பழம் குடு எதற்கான உதாரணம்? தலைக்கு ஒரு பழம் குடு என்பது எதற்கான உதாரணம்? ஆன்சர் சினையாகு பெயர். 45. அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதை டேஸ் என்பர். அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதை டேஸ் என்பர். ஆன்சர் அடுக்கு தொடர். வெறியி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வெறியி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் சொல்லிசை அளபடை. கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சீதா. கூற்று ஒன்றும் சரி ரெண்டும் சரி. சி லக்குவனாரின் இயற்பெயர் லட்சுமணன். லட்சுமணன் என்ற பெயரை லக்குவனார் என மாற்றியவர் சாமி சிதம்பரனார். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் ஐதீகம் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் உலக வழக்கு. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யார்? ஆன்சர் முத்துலட்சுமி ரெட்டி. மே தினமே வருக என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் தமிழ் ஒலி. ஸ்ரீ நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என, அதாவது வர இருப்பதை உரைப்பது எந்த வகை விடை? ஆன்சர் வந்து உருவது கூறல் விடை. உருவதை உரைப்பது, உருவதை உரைப்பது. ஓகேங்களா? உற்றது உரைத்தல், உருவது உரைத்தல்ன்றதுல ஸோ உருவது உரைத்தல் விடை. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. கணம் கணம். ஆன்சர் டி பாரம் நொடி பொழுது. 53. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. கீழே இருக்க இந்த 4 ஆப்ஷனில் மரபு பிழையற்றது எது? ஆன்சர் வந்து எருது எக்காலம் இடும். சரியான நிறுத்த குறிகளுடைய வாக்கியத்தை கண்டறிக. ஆன்சர் வந்து சி காகத்திற்கு காது உண்டா அதற்கு காது கேட்குமா என்ற கேள்வி வினாக்குறி. ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் டேஸ் வரும். எந்த புள்ளி வரும்? ஆன்சர் வந்து அரை புள்ளி.
கீழ்காணும் இன எழுத்துக்களில் தவறான கூற்று எது? ஆன்சர் டி இஞ்சு கா இரண்டும் இன எழுத்துக்கள். இப்படின்றது தவறானது. ஓகேங்களா? ஸோ இது வந்து கசட தபர ஞயன நமன, அதே மாதிரி இதெல்லாம் இன எழுத்துல வரும். இன்னுக்கு டா, இந்துக்கு தா, இம்முக்கு பா, இக்கு கா வரும். சொல் பொருள் பொருத்துக. ஸோ இதில் சரியானது எது? ஆன்சர் பி புரவி அப்படின்னா குதிரை, கடுகி விரைந்து, மேலி அப்படின்னா கலப்பை, ஆழி அப்படின்னா மோதிரம். 58 ஆழினா கடல் அப்படின்னு ஒரு பொருளும் இருக்குது. ஸோ இங்கே வந்து மோதிரம் வருது. ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை காண்க. பிழை திருத்தம். ஸோ இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான். ஒரு குடும்பம் என்பது வராது, ஓர் குடும்பம் என வரும். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என கூறுவது எந்த விடை? ஆன்சர் சி வினா எதிர் வினாதல் விடை. 60. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? Answer A Kannadasan. அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் 6த்துலேருந்து 10th standard வரையும் முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இது ரெண்டாவது வீடியோ. இதே மாதிரி அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம கொடுக்கலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் டெஸ்ட் பேட்ச், ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட்ச்சில் ஜாயின் பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான். டோட்டலாக 20 கொஸ்டின்ஸ் வந்து 20 டெஸ்ட் வந்து நம்ம வைக்க போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டில் 150 கொஸ்டின்ஸ் வந்து வைக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்க தமிழ் கொஸ்டின்ஸ் பார்த்திங்களா, இதே பேட்டர்னில் தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷாக இருந்தாலும் அதே மாதிரி தான், மேக்ஸும் அதே மாதிரி தான். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எப்படி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்களோ அதே மெத்தடில் நம்ம கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு நாங்களே வித் ஆன்சரோடு வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த 20 டெஸ்ட்டுக்குரிய ஆன்சர் கீயும் நாங்களே வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? நீங்கள் டெஸ்ட்டு மட்டும் எழுத வேண்டியதான் OMR ஷீட்டில். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுக்குறோம். செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. பெய்டு பேட்ச் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். ஓகேங்களா? ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எப்படி பே பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.